திமுகல கவிஞர்கள், புலவர்கள், கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க, தமிழை எதுகை மோனை சந்தம், இவங்களுக்கெல்லாம் இந்த இலக்கியங்கள் பிடிக்காது. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், இதெல்லாம் பாடத்திட்டத்திலிருந்து பாரதியார், வ உ சி, சுப்பிரமணிய சிவா இவங்கெல்லாம் Vande mataram பாடல் மூலமாக தமிழகத்திலே சுதந்திர போராட்ட எழுச்சி உருவாக்கினார். அதனால இந்த Vande mataram அந்த பாடலுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை தமிழக அரசு கொண்டாடி இருக்கணும். ஆனா திராவிட மாடல் அரசு அதை கொண்டாடல.
ஆண்டு விழா நீங்க இதெல்லாம் பண்ணீங்க, இது வந்து வரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு வந்து எதை நீங்க சேர்க்கணும்,
நிச்சயமா அந்த Gen Z தலைமுறைன்னு சொல்றீங்க இல்லைங்க, அவங்களுக்கு இதெல்லாம் கொண்டு போகும்.
what is the message you will be given அப்படின்னு
S, Vande mataram என்பது தாயை வணங்குவோம், தேசத்தை வணங்குவோம். ஆனா இப்ப இருக்கிறவங்க என்னங்கன்னா, காந்தியை கொன்ன இயக்கம் RSS, அம்பேத்கருக்கு எதிரான இயக்கம் RSS பொய் பிரச்சாரத்தை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
தான் இப்ப அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு தான் என்ன
அது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. திராவிட கட்சிகள் வந்து அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து இந்தியா அப்படி சொல்ல மாட்டாங்க, ஒன்றியம் அப்படி சொல்லி சொல்றாங்க. தேசத்தை நேசிங்குது, உன்னுடைய உடலை உறுதி செய்யுங்குது, உன்னுடைய உள்ளத்தை உறுதி செய்யுங்குது, உன்னுடைய ஆன்மாவை பக்குவப்படுத்துங்குது. RSS இந்த சாமியை கும்பிடு அந்த சாமியை கும்பிடுன்னு சொல்லல. தேச வணக்கம், கொடி வணக்கம், அதுதான் RSS. RSS பயிற்சி பெற்றவர்கள்.
Tamilthiru media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் hindu makkal katchi தலைவர் தமிழ் திரு Arjun sampath அவர்கள். வணக்கம் சார்.
தமிழ் திரு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
தர்மபுரியில பாரதியார் விழா, நூற்றி ஐம்பதாவது Vande mataram பாடலுடைய விழா, RSS நூற்றாண்டு விழா, இதெல்லாம் உங்களுடைய தலைமை உரை வந்து இந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அந்த தலைமுறைக்கு இந்த கலாச்சாரத்துக்கு ரொம்ப எழுச்சி மிக்கதா பலப்படுத்துறதா இருந்தது. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
தருமபுரி தமிழ்ச்சங்கம், தெய்வீக தமிழ்ச்சங்கம் அவர்கள் சென்னையிலே, தருமமிகு சென்னையிலே பாரதிய வித்யா பவன்ல நூத்தி எட்டு தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள் அவர்களை ஒன்று கூட்டி மகாகவி பாரதியாருடைய விழா, மகாகவி பாரதியாருடைய விழா, அதோடு கூட நூத்தி எட்டு கவிஞர்கள் நவீன ஆத்திச்சூடி எழுதுகிறார்.
ம் நவீன ஆத்திச்சூடி அப்படின்ட்டு ஒரு புத்தகம்.
ஆத்திச்சூடினா அவ்வை பிராட்டியார் ஆத்திச்சூடி, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், அ ஆ இ ஈ, புரியுதுங்களா?
ஆமா, ஆறாவது சினம்.
நம்ம எழுத்தை அறிமுகப்படுத்துகிற பொழுதே குழந்தைகளுக்கு ஆங்கிலத்துல என்ன பண்ணுவாங்க?
அதான் உயிரெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள்
A for apple, B for boy.
apple B for
நாம ஆங்கிற எழுத்தையே அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இல்லைங்களா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அ ஆ இ ஈ, இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். இது மாதிரி அவ்வை பிராட்டியார் ஒரு ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி என்பது எம்பெருமான் சிவனை ஏத்தி ஏத்தி பாடுவது ஆத்திச்சூடி, புரியுதுங்களா? கொன்றை வேந்தன், இதெல்லாம் அவ்வை பிராட்டியார் இந்த தமிழுக்கு அருளிய அற்புதமான நூல்கள்.
அதுக்கப்புறம் பாரதியார் வந்து ஒரு நவீன ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி எழுதினார், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பாரதிதாசன் ரெண்டு ஆத்திச்சூடி எழுதினார். இப்ப நாங்க நூத்தி எட்டு புலவர்களை வைத்து ஒவ்வொருவரும் ஆத்திச்சூடி எழுதுவோம். அப்படி நூத்தி எட்டு புலவர்கள் அவர்கள் எழுதிய அந்த ஆத்திச்சூடியை நவீன ஆத்திச்சூடின்னு பேர் வச்சு அதை தொகுத்து அந்த புத்தக வெளியீட்டு விழா, மகாகவி பாரதியார் விழா, நவீன ஆத்திச்சூடி நூத்தி எட்டு புலவர்கள் அவர்களுடைய கவிஞர்களுடைய அந்த நவீன ஆத்திச்சூடி வெளியீட்டு விழா, அதே Vande mataram பாடலுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழா, R S S பேரியக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா, இவை அனைத்தையுமே அந்த விழாவிலே நாம் செய்தோம்.
அதுக்குதான் நவீன ஆத்திச்சூடின்னு பேர் வச்சிருக்கேன். ஆத்திச்சூடி Vande mataram நூற்றாண்டு
அந்த விழால பொதுவாக தமிழ் என்று சொன்னாலே உங்களுக்கு வந்து கவிஞர்கள் அப்படின்னாலே முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்னங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுகல கவிஞர்கள், புலவர்கள், கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க, தமிழை வந்து எதுகை மோனை சந்தம், இவங்களுக்கெல்லாம் இந்த இலக்கியங்கள் பிடிக்காது. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், இதெல்லாம் பாடத்திட்டத்திலிருந்து என்னைக்கு திராவிட மாடல் அரசு வந்ததோ அப்போ இந்த பாடத்திட்டத்திலிருந்து இதெல்லாம் எடுத்துட்டாங்க, புரியுதுங்களா? ஆனா அதை விடாம இன்னைக்கு எல்லா இடங்களையும் அவ்வை தமிழ் இருக்கு இல்லைங்களா, அது பரவணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட தான். தமிழ் என்பது தெய்வீகத்தை, அதுக்காக அந்த நிகழ்ச்சி அதுல வந்த புலவர்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களுக்கு எல்லோருக்குமே பல்வேறு இலக்கிய ஆளுமைகள் அந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொண்டார்கள்.
விழா.
Vande mataram பாடலுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை தமிழ்நாடக அரசு கொண்டாடவே இல்லை. Vande mataram அப்படின்னா பாபு சிதம்பரனாருக்கு பேரே Vande mataram பிள்ளை. ஒரு மிகப்பெரிய தேசிய எழுச்சியை ஏற்படுத்தியது. நம்முடைய பாரதியார், வ உ சி, நம்முடைய சுப்பிரமணிய சிவா, இவங்கெல்லாம் Vande mataram பாடல் மூலமாக தமிழகத்திலே சுதந்திர போராட்ட எழுச்சி உருவாக்கினார்கள். அதனால இந்த Vande mataram அந்த பாடலுடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை தமிழக அரசு கொண்டாடி இருக்கணும். ஆனா திராவிட மாடல் அரசு அதை கொண்டாடலை. அதனால நாம் இந்த Vande mataram பாடலுக்கு ஒரு மிகப்பெரிய விழாவை எடுத்தோம்.
இந்த விழாவின் மூலமா இந்துத்துவா இளைஞர்களிடையே நல்ல ஒரு எழுச்சி பெறுமா?
நல்ல மிகப்பெரிய, அதாவது Vande mataram தெரிஞ்சுக்கிட்டா வஉசியை எல்லோரும் விரும்புகிறவர்கள் தானே. வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, பாரத மாதா வழிபாடு, பாரத அன்னை வெல்க, என்னங்க நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இவங்கெல்லாம் Vande mataram மூலமாக ஈர்க்கப்பட்டவர்கள் தானே.
கலாச்சாரம் வந்து
அதனால காமராஜர் தேசிய எழுச்சி, புரியுதுங்களா, தேசபக்தி, அந்த Vande mataram பாடல் என்று சொன்னாலே சுதேசி உணர்வு இந்த இளைஞர்களுக்கு இது வந்து இன்னைக்கு போய் சேரணும்.
இந்த வரப்போற
வந்தே மாதரத்துடைய வரலாறு என்ன, அது போய் சேரணும்.
ஆ அத
அதுதான் இந்த பாடலுடைய விளையாட்டு.
அதான் what is the பர்பஸ்ன்னு கேட்க வரேன். இப்போ ஆண்டு விழா நீங்க இதெல்லாம் பண்ணீங்க, இது வந்து வரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு வந்து எதை நீங்க சேர்க்கணும்,
நிச்சயமா அந்த ஜென்சி தலைமுறைன்னு சொல்றீங்க இல்லைங்க, அவங்களுக்கு இதெல்லாம் கொண்டு போகணும்.
what is the message you will be given அப்படின்னு கேட்குறேன்.
S, Vande mataram என்பது தாயை வணங்குவோம், தேசத்தை வணங்குவோம்.
ம்
இது வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில தேசபக்தி கனலை மூட்டி விடுகிறது. இந்த ஜென்சி தலைமுறை அப்படின்னாலே அந்த தலைமுறைக்கு தேசபக்திங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா,
அதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்.
கலாச்சாரமும் முக்கியம்.
கலாச்சாரம் முக்கியம். அதுக்கு அடுத்தது நீங்க வந்தீங்கன்னா RSS நூற்றாண்டு விழா. பாரதியாருடைய கனவுகளை எல்லாம் நனவாக்கி கொண்டிருப்பது RSS.
அதுக்கே ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா, ஏன்னு தெரியலையே சார்.
எதிர்ப்பாங்கம்மா, ஒரு அமைப்புன்னு இருந்தா பல்வேறு கருத்துக்கள் வந்து பார்க்காமையே அண்ணல் காந்தியடிகள் RSS முகாமுக்கு ரெண்டு முறை வந்தார். வந்து பார்த்துட்டு காந்தியடிகள் RSS உடைய அந்த செயல்பாடுகளை பாராட்டுகிறார். அம்பேத்கர் RSS முகாமுக்கு வந்தார், பார்த்து விட்டு RSS உடைய அந்த செயல்பாடுகளை பாராட்டி இருக்கிறார். ஆனா இப்ப இருக்கிறவங்க என்னங்கன்னா, காந்தியை கொன்ன இயக்கம் RSS, அம்பேத்கருக்கு எதிரான இயக்கம் RSS பொய் பிரச்சாரத்தை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
தான் இப்ப அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு தான் என்ன
அது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அது இதுக்குன்னே அவங்க வந்து இந்த வேலைகளை தொடர்ந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு RSS உலகத்திலேயே மிகப்பெரிய தன்னார்வ ஒரு தொண்டு நிறுவனம் அப்படிங்கிற போது ஒரு வினாடிக்கு தினசரி அறுபதாயிரம் பேர் சந்திக்கிறாங்க உலகம் முழுக்க.
தொண்டு நிறுவனம்.
இப்படிங்கிற போது அறுபதாயிரம் RSS காரர்கள் ஒன்று கூடி இருப்பாங்க. இந்த உலகத்திலே மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு நிறுவனம் தினசரி இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து, பயிற்சியும் பண்பும் கொடுத்து, தேசபக்தி ஊட்டி அவர்களை ஒரு நல்ல சேவகர்களாக மாற்றி இருக்கிறது. தானாக முன் வந்து சேவை செய்யக்கூடிய சேவகர்களாக நல்ல, அதாவது என்ன சொல்வார் விவேகானந்தர் கேட்டார், நூறு இளைஞர் இருந்தா நாங்க மாற்றம் கொண்டு வர முடியும். இன்னைக்கு RSSல அத்தகைய இளைஞர்களை நம்ம தயார் பண்றோம். RSS அரசியல் இயக்கம் அல்ல. RSS எந்த அரசியல் கட்சிக்கும் தொண்டர்களை தயார் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு.
அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்க திராவிட கட்சிகள், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் எதிர்க்கிறாங்க
அவங்களுக்கு என்னன்னா, அவங்களுக்கு தேசபக்தி பிடிக்காது. திராவிட கட்சிகள் வந்து அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து இந்தியா அப்படி சொல்ல மாட்டாங்க, ஒன்றியம் அப்படி சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து தேசபக்தி பிடிக்காது. RSS தேசபக்தியை வலியுறுத்துது. அதை விட அவங்களுக்கு தாய்மொழி பிடிக்காது, இங்கிலீஷ் தான் பிடிக்கும், அவங்களுக்கு ஆங்கிலம் தான் பிடிக்கும். இங்கிலீஷ்காரனே இந்த நாட்டை ஆளணும்னு சொன்னவங்க தான் திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்க. ஆனா RSS என்னதுன்னா தாய்மொழியில படிங்குது, தேசத்தை நேசிங்குது, உன்னுடைய உடலை உறுதி செய்யுங்குது, உன்னுடைய உள்ளத்தை உறுதி செய்யுங்குது, உன்னுடைய ஆன்மாவை பக்குவப்படுத்துங்குது. RSS இந்த சாமியை கும்பிடு அந்த சாமியை கும்பிடுன்னு சொல்லல, தேச வணக்கம், கொடி வணக்கம், அதுதான் RSS. RSS பயிற்சி பெற்றவர்கள் பல துறைகளிலே இன்னைக்கு வந்து இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடிய துறை. இன்னைக்கு உலகத்திலேயே தலைச்சிறந்த மனிதர், மகத்தான தலைவர் யாருன்னா நரேந்திர மோடி. அது காரணம் என்ன? RSS பயிற்சி பெற்றவர். உலகத்திலேயே தலைச்சிறந்த தலைவர்கள் ஒருத்தர் வாஜ்பாய், RSSல பயிற்சி பெற்றவர். இந்த RSSல பயிற்சி பெற்றவங்க உலகம் முழுக்க பல்வேறு துறைகளில், அரசியல்ல மட்டுமல்ல, நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு வாஜ்பாய் அவர்களையும் நரேந்திர மோடி அவர்களையும் அரசியல்ல சொன்னேன். இது இல்லாம ஆன்மீகத்துல, அறிவியல்ல, விளையாட்டுல, புரியுதுங்களா, எல்லா துறை, தொழிற்சங்கத்துல.
எல்லா துறைகளிலையும்.
இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய தொழிற்சங்கம் எங்களுக்கு தான், பிஎம்எஸ் தான், RSS தான். RSS உடைய தொழிற்சங்கம் தான் பெரிய தொழிற்சங்கம். உலகத்திலே மிகப்பெரிய மாணவர் அமைப்பு ஏபிவிபி தான். உலகத்திலே மிகப்பெரிய அரசியல் கட்சி பிஜேபி தான். புரியுதுங்களா? அவரு ட்ரம்ப் கூட சொன்னாரு, எங்க நாட்டு மக்கள் தொகை அளவு உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
புரியுதுங்களா? இருபது கோடி என்னமோ அவங்க. இங்க ஓட்டர்களே எவ்வளவு இருக்காங்க? இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க. மோடிக்கு மட்டுமே ஓட்டு போட்டவங்க இருபது கோடி பேருக்கு மேல ஓட்டு போட்டு அவரை பிரதமராக தேர்ந்தெடுத்துக்கிறாங்க மூணு முறை. அதனால இன்னைக்கு RSS உடைய அந்த வேலைகள் இருக்கு பாருங்க, ஏறத்தாழ இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பல்வேறு அமைப்பு, ரத்த தானம், கல்வி, என்னங்க நுகர்வோர் உரிமை, வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், இப்படி அனைத்து துறைகளிலுமே RSS வந்து இன்றைக்கு சாதனை படைத்திருக்கிறது. அதனுடைய நூற்றாண்டு விழா. அந்த நூற்றாண்டு விழால வீட்டுக்கு ஒரு RSS காரர் இருக்கணும். நீ எந்த கட்சியில வேணா இருந்துக்க, அரசியல் வேறு. இங்க வந்து பார்க்காமயே இந்த கம்யூனிஸ்ட்காரங்க ஒரு நாள் கூட இங்க வந்து பார்த்தது இல்லை, இந்த தீகாக்காரங்க ஒரு நாள் கூட இங்க வந்து பார்த்தது இல்லை.
அதான் எதிர்ப்பு.
வாப்பா, காந்தியடிகள் வந்தாரு, பார்த்தாரு. உனக்கு பிடிக்கலன்னா வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நீ வெளியே போய் பேசு. இங்க வந்து நாங்க என்ன செய்யறோம்னு நீங்க வந்து அதை பத்தியே தெரிஞ்சுக்காம இந்த யானையை வந்து கொஞ்சம் இந்த பார்வையற்றவங்க போய் தடவி பார்த்துட்டு சொல்லுவாங்கல்ல, யானை எப்படி இருக்கு, துதுக்கி பார்த்துட்டு உலக்க மாதிரி இருக்குங்கிறான் ஒருத்தன், புரியுதுங்களா? காலை பார்த்துட்டு ஒருத்தன் தூண் மாதிரி இருக்குங்கிறான், இப்படி வயித்தை பார்த்துட்டு ஒருத்தன் பானை மாதிரி இருக்குங்கிறான். ஆனா யானை அப்படி அல்ல. நீங்க வந்து முழுசா வந்து பாருங்க, அதுக்கப்புறம் போய் நீங்க விமர்சனம் பண்ணுங்க. RSS இன்னைக்கு ஒரு வலிமையான ஒரு தேசிய அமைப்பு. அது வந்து இன்னைக்கு இந்த RSS அமைப்பு இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே இன்னைக்கு RSS அமைப்பு தேவை. லண்டன்ல இருக்கு RSS. லண்டன்ல குறிப்பாக ஆங்கிலேய பிரதம மந்திரியே அவர் வந்து RSS முகாமெல்லாம் பார்த்துட்டு அந்த RSS உடைய பங்க்சுவாலிட்டி அதை வந்து பாராட்டுறாங்க. இப்படி உலகத்துல இந்த மனித குலத்துக்கே தேவையானது RSS. இன்னைக்கு RSS நூற்றாண்டு விழாவை ஒட்டி பல நல்ல விஷயங்களை முன்னெ முன்னெடுக்கிறாங்க, புரியுதுங்களா? அதனால ஒரு வீட்டுக்கு ஒருத்தராவது RSSக்கு வரணும். அதுக்காக தான் அந்த நூற்றாண்டு விழா, RSS வரலாறுகள், பெருமைகள், இதை பற்றியெல்லாம் நம்ம சொல்றோம். இதையெல்லாம் படிக்காமையே சும்மாவது காந்தி கொன்ன இயக்கம், காந்தி கொன்ன இயக்கம்னு இவங்களா ஏதாவது பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது பகுத்தறிவுக்கு உகந்ததே கிடையாது. இவங்களா ஏதாவது அந்த புஸ்தகத்துல இப்படி எழுதி இருக்குது, இந்த புஸ்தகத்துல இப்படி எழுதி, இவனே புஸ்தகம் எழுதிட்டு இவனே வந்து RSS மேல குறை குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் தவறு. அதனால RSS பேரியக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா அதனுடைய அது வந்து எல்லா இடங்கள்லையும் hindu makkal katchi சார்பாக நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். நன்றி
மிக பொறுமையாகவும் அருமையாகவும் விளக்கமளித்தமைக்கு நன்றி. வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.